Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள அறியாமலேயே பல நேரங்கள்ல இரவுல நம்ம தூங்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு எந்திரிப்போம். இதை நம்மள பல பேரும் அனுபவிச்சிருப்போம். ஆனா இப்படி நம்ம எந்திரிக்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா அந்த நேரத்துல நீங்க என்ன துவா கேட்டாலும் அல்லாஹு தஆலா அதை உடனே அங்கீகரிக்கிறான். இன்ஷா Allah இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த துவாவை நீங்க திடீரென தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிற நேரத்துல ஓதுனீங்கன்னா உங்க மனசுல நீங்க என்ன துவா வச்சிருந்தாலும் அத அல்லாஹு தஆலா நிச்சயமா உடனடியா கபூல் செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரேனும் தூக்கத்தில் இருந்து திடீரென எழுந்தால் இந்த ஒரு துவாவை ஓதி பின்பு உங்கள் முராதை Allah விடம் கேளுங்கள். நிச்சயம் நீங்கள் அந்த நேரத்தில் கேட்கும் துவாவை Allah உடனே கபூல் செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் அபூதாவூதுல நம்மளால பார்க்க முடியும். அதிகப்படியான பாவங்களை செஞ்ச நமக்கு அல்லாஹு தஆலா மன்னிப்பு கொடுக்கவும், நம்மளோட இம்மை மற்றும் மறுமை சிறக்கவும், நம்ம பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களோட பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கவும், அவங்கள சுவனம் நுழைய செய்யவும் இந்த ஒரு நேரத்துல நீங்க துவா கேளுங்க. ஏன்னா இந்த துவாவை அல்லாஹு தஆலா கபூல் செஞ்சுட்டாலே நீங்க இம்மை மற்றும் மறுமைய வெற்றி அடைஞ்சதாதான் அர்த்தம். இரவு நேரத்துல விழிப்பு வந்துட்டா நீங்க ஓத வேண்டிய துவா லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அல்லாஹும்ம அஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அல்லாஹும்ம அஃபிர்லி. இந்த ஒரு துவாவோட அர்த்தம், வணக்கத்துக்குரியவன் Allah வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானது எதுவும் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. மேலும் அவன் அனைத்து பொருட்களின் மேலும் ஆற்றல் உள்ளவன். அல்லாஹு தஆலா தூயவன், வணக்கத்துக்குரியவன் Allah வை தவிர வேறு யாரும் இல்லை. Allah மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமையிலிருந்து வெளிவருவதும் Allah வின் மூலமாக தான். இறைவா, என்னை மன்னித்து விடுவாயாக.
இன்ஷா Allah அடுத்த முறை Allah தஆலா உங்களுக்கு திடீரென தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிற வாய்ப்பை கொடுத்தா இந்த ஒரு துவாவை ஓதி பின்பு உங்க மனசுல என்ன ஒரு துவா இருந்தாலும் அத Allah தஆலா கிட்ட கேளுங்க. நிச்சயமா உங்க தேவை எவ்வளவு பெரிதா இருந்தாலும் Allah தஆலா அதை நிறைவேற்றியே கொடுப்பான். Allah தஆலா நாம் அனைவரின் அனைத்து ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன்.